தேனாய் இனிக்க, தேனாய் இனிக்க ஒரு செய்தியை சொல்வோம். கர்த்தர் இயேசு பிறந்த நல்ல செய்தியை சொல்வோம். ஒன்னா கூடுவோம், நல்லா பாடுவோம், சந்தோஷத்தை அள்ளி தூவி ஆட்டம் ஆடுவோம். ஒன்னா கூடுவோம், நல்லா பாடுவோம், சந்தோஷத்தை அள்ளி தூவி ஆட்டம் ஆடுவோம். இன்னாலும் என்னாலும் சமாதானம் தந்தாரு, சந்தோஷத்தை கொண்டாடு துள்ளி கொண்டாடு. இன்னாலும் என்னாலும் சமாதானம் தந்தாரு, சந்தோஷத்தை கொண்டாடு துள்ளி கொண்டாடு. தேனாய் இனிக்க ஒரு செய்தியை சொல்வோம். கர்த்தர் இயேசு பிறந்த நல்ல செய்தியை சொல்வோம். ஒன்னா கூடுவோம், நல்லா பாடுவோம், சந்தோஷத்தை அள்ளி தூவி ஆட்டம் ஆடுவோம். ராஜா தீராஜனா தேவா தீதேவனா எல்லாத்தையும் விட்டு புட்டு ஏழையானாரு. ஏழை பங்காளனா பாமரரின் தோழனா இயேசுவென்னும் பெயரோடு அவதரிச்சாரு. ராஜா தீராஜனா தேவா தீதேவனா எல்லாத்தையும் விட்டு புட்டு ஏழையானாரு. ஏழை பங்காளனா பாமரனின் தோழனா இயேசுவென்னும் பெயரோடு அவதரிச்சாரு. இவரோட பெயருக்கு இணையே இல்லை, இவரோட மகிமைக்கும் குறைவே இல்லை, இவரோட ஆட்சிக்கு முடிவே இல்லை, இவரோட உலகுக்கு ஒளியே இல்லை. இன்னாலும் என்னாலும் சமாதானம் தந்தாரு, சந்தோஷத்தை கொண்டாடு துள்ளி கொண்டாடு. இன்னாலும் என்ன சமாதானம் தந்தாரு, சந்தோஷத்தை கொண்டாடு துள்ளி கொண்டாடு. தேனா இனிக்க ஒரு செய்தியை சொல்வோம். கர்த்தர் இயேசு பிறந்த நல்ல செய்தியை சொல்வோம். ஒன்னா கூடுவோம், நல்லா பாடுவோம், சந்தோஷத்தை அள்ளி தூவி ஆட்டம் ஆடுவோம்.